ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட ஒரு புது சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணி 1வது சப்ஸ்கிரைபர்ல இருந்து 10 lakh subscriber வரைக்கும் யூடியூப் சைட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை பத்தி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நிறைய நம்ம சேனல்ல வந்து சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது கூடவே நான் இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான யூடியூப் டிப்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரீச்ல இருக்கக்கூடிய ஒரு செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு யூடியூபரோட வீடியோக்கு அப்புறம் நம்மளோட வீடியோ வந்து சஜஷன்ல போகிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸோட வந்திருக்கிறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேனல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனே நமக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து யூடியூப் சைட்ல இருந்து நம்மளோட சேனல் க்ரோ ஆகுறதுக்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கம்யூனிட்டி டேப் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த கம்யூனிட்டி டேப் வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இந்த சேனல்ல இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டேப் வந்து நம்ம ஒரு கிரியேட் பண்ணி நம்ம வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி போஸ்ட் பண்ணும்போது நம்மளோட சேனல்ல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பிடிச்சி நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வர வாய்ப்பு இருக்கு. இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர்லேயே கிடைக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 50 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ண உடனே நமக்கு யூடியூப் சைட்ல இருந்து என்ன கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா, லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் நமக்கு என்ன யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு புதுசா நிறைய சப்ஸ்கிரைபர் வர வாய்ப்பு இருக்கு. அதே டைம்ல வாட்ச் ஹவர்ஸ் வந்து சீக்கிரமா கம்ப்ளீட் பண்றதுக்கு இந்த லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனே யூடியூப் சைட்ல இருந்து நமக்கு என்ன ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, URL link வந்து 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ்ல இருக்கும். ஆனா 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனே அந்த URL வந்து பர்மனண்டா ஒரு நேம்ல வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இந்த 100 சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம், நம்மளோட சேனலோட நேமுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர், நம்ம எல்லாருக்குமே தெரியும் 500 சப்ஸ்கிரைபர் அப்படின்னாலே நம்ம ஒரு ஆஃப் மானிட்டேஷன் வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு ஈக்குவல். இந்த எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா வந்து என்ன அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஆமா, வீடியோட லிங்க் வந்து நான் ஐக்கான்ல கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி நம்மளோட அந்த ஆஃப் மானிட்டேஷனா என்ன, ஃபுல் மானிட்டேஷனா என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனே நமக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் thanks, join button, அப்புறம் மெம்பர்ஷிப்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பிங் வந்து பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. நிறைய ஆட் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஆட் வரும்ல நம்ம சேனலுக்கு, அது எல்லாமே இந்த 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனே கிடைக்கும். இந்த மெம்பர்ஷிப்பு, சூப்பர் thanks எல்லாமே என்னன்னு உங்களுக்கு தனியா ஒரு வீடியோவாவே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் வந்து நமக்கு அப்ரூவல் ஆயிருச்சு. இந்த 1000 சப்ஸ்கிரைபர் மட்டும் தேவை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாவையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அது என்னன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் நான் லிங்க்ல கொடுக்குறேன், விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து நமக்கு வரக்கூடிய 10,000 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ண உடனே நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட டபுள் ப்ரொமோஷன் மாதிரி அதிக அளவில் ரீச் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலுக்கு கிடைக்கும். அதாவது ரெக்கமெண்டேஷனா இருக்கட்டும், சஜஷனா இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட சேனலுக்கு டபுள் மடங்கா கிடைக்கும். இதன் மூலமா நம்ம சீக்கிரமா அடுத்தடுத்து நம்மளோட சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், வாட்சவரா இருக்கட்டும், மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ப்ராசஸ்ல வந்து நம்ம சீக்கிரமா மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா 1 lakh subscriber நம்ம சேனல் ரீச் பண்ண உடனே நமக்கு தெரியும் எல்லாருக்குமே சில்வர் பிளே பட்டன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எல்லாரோட கனவா இருக்கக்கூடிய அந்த silver play button 1 lakh subscriber friends மூலமா தான் நமக்கு கிடைக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா 10 lakh subscriber reach பண்ண உடனே நம்மளோட சேனலுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் பிளே பட்டன். இது வாங்குறதுக்கு தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்மளோட ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நமக்கு அப்ரிசியேஷன் பண்ணக்கூடிய விஷயமா யூடியூப் சைட்ல இருந்து நமக்கு நிறைய விதமான ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, நீங்க இந்த ஸ்டெப்ல எந்த ஸ்டெப்ல இப்ப இருக்கீங்க, அதாவது எந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான டிப்ஸுக்கு போயிடலாம். நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு செலிபிரிட்டியோட சேனல்ல நம்மளோட வீடியோ சஜஷன்ல வரணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தானே சொல்லியிருந்தேன். அதுக்கான டிப்ஸ் என்னன்னு பாருங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம், நம்மளுக்கு ஃபேவரட்டா, அதாவது அவங்க ரீச்ல இருக்கக்கூடிய ஒரு சேனலை நம்மளும் ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா அந்த சேனலை பார்க்கறது மட்டும்தான் நம்ம செய்வோம். என்ன பண்ண மாட்டோம், லைக் பண்ண மாட்டோம், கமெண்டே பண்ணவே மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து சரி அவங்கள பார்த்தா மட்டும் நமக்கு போதும், அதுவே நமக்கு ஹாப்பி, டெய்லி அவங்க வீடியோ போஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான அடிக்ட்ல தான் நம்ம இருப்போம். ஆனா நீங்க இனிமே என்ன பண்ணுங்க, அவங்களோட உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய ரீச்சபிளா இருக்கக்கூடிய சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கூடவே கமெண்டும் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் உங்களோட வீடியோ வந்து அவங்களோட வீடியோக்கு அப்புறமா சஜஷன்ல போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதன் மூலமா உங்களோட சேனல் வந்து ரீச் ஆகுறதுக்கும் சீக்கிரமா க்ரோ ஆகி மானிட்டேஷன் அப்ளை பண்ணி மணி ஏர்ன் பண்ணக்கூடிய விஷயமாவும் அமைய போகுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய விதமான டவுட்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே நான் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பேன். நம்ம சேனல்ல வந்து கேட்குற எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணியிருப்பேன். யாராவது ஒருத்தவங்களோட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணாம விட்டுருந்தேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாரி. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நம்மளோட சேனலில் அதாவது டவுட்டு கேட்குறதுக்காகவே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஐடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அதாவது Uma டயட் டிப்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நியூவாக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் அதில் வந்து கேளுங்க. வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலில் எல்லாரும் கேட்குற கமெண்ட்டுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.